தீர்மானம் ஜோசப் அமல்ராஜ்.
நம் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆணைப்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வென்று இரண்டாவது முறையாக நம் கழகத் தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் நாம் அனைவரும் இன்று முதல் சபதம் எடுத்து பணியாற்ற வேண்டும் என்று இக்கூட்டத்தில் தீர்மானிக்கிறோம்.
தீர்மானம் மூன்று, பிரதீப்.
கழக இளைஞரணி செயலாளர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் நவம்பர் இருபத்தேழாம் தேதி தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள், உணவுகள், நோட்டு புத்தகங்கள் என மக்களுக்கு பயனுள்ள நலத்திட்டங்களை வழங்கி ஒரு மாத காலம் கொண்டாட வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானம் தீர்மானிக்கப்படுகிறது.
தீர்மானம் நாலு, ராஜா பிரதீப்.
கழக இளைஞரணி செயலாளர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கையை நம் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் சென்று அனைத்து இளைஞர்களையும் சந்தித்து ஆர்வமுள்ளவர்களை நம் இளைஞரணியின் உறுப்பினர்களாக சேர்த்திட வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது.